அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்று வந்து 4ஆம் தேதி, நேற்று தான் வந்து மாசி 20. அதனால் ஐயா வைகுண்டரோட அது கோலமாக ஏற்கனவே ஒரு சின்ன கோலம் ஒன்று ஹாலில் இருக்குது, உங்களுக்கு காட்டினேன். மயில், அப்புறம் அந்த மகா இது கும்பமேளா மாதிரி அந்த பொங்கலுக்கு போட்ட பானையே வந்து அந்த கும்பமேளா முடிகிற வரைக்கும் இருக்கட்டும்னு சொன்னேன். அதனுடைய விளைவாக ஒருத்தர் வந்து அதே பேருடைய ஒருத்தர் அதை மிதிச்சிட்டு போனார் அந்த தாமரையை வந்து. அதுவும் நான் பர்டிகுலராக அந்த பாட்டியோட ஊருக்கு போகிறப்பவே முதல் முறை போனப்போவும் மாந்திரிகம் மாதிரி அந்த பையன் எனக்கு ஒன்று பண்ணி வச்சான். அதே சேம் டேவில் தான் வந்து அந்த தாமரை இருந்தது என் ஹாலில். இப்போவும் நான் பாட்டியோடதுக்கு அதே ஊருக்கு போயிட்டு வர்றப்போ அதே பையன், அந்த பேருடைய பையனே வந்து அதை மிதிச்சிடுறான். அதுக்கப்புறம் மகா கும்பமேளா முடிகிற அன்றைக்கி, சிவராத்திரி அன்றைக்கி சிவன் பேரை கொண்டவரே வந்து அந்த குடுவை கும்பத்தை, அந்த பொங்கல் பானை மாதிரி இருக்குது பாருங்கள், கும்பமேளான்னா குடுவை தானே சொல்கிறேன், அதை மிதிச்சிட்டு போயிடுறாரு. ஆனால் என்ன விஷயம்னா, அதை மிதிச்சிட்டு போன அதே சிவன் தான் இந்த தாமரை நான் போட்டு ஐயா வைகுண்டரை வணங்கும்போது அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் போயிடுறாங்க. ஏன்னா அது வந்து அந்த தாமரைக்கே போனது, அது அந்த ஹாலில் நான் போட்டிருக்கிற தாமரைக்கே போனாங்கன்னு நான் சொல்வேன். அது வந்து பயப்பட தேவையில்லை, அது ஒரு பிரபஞ்ச கனெக்ஷனாக தான் பண்ணுது. ஏன்னா அவர் வந்து தீய சக்திகளை ஓட்டுற சக்தி அவருக்கு இருக்குது. பயங்கரமான ஒரு இந்த ஆத்மாக்கள் நம்ம குடும்பங்கள்லேயே நம்மளுக்கு இருக்கும். அது போன ஜென்மத்தில் ஒரு கொடூர ஆத்மா இருக்கும். அந்த ஆத்மா நம்ம உறவுகளில் வந்து உட்காந்துட்டு இருக்கும். அது நம்ம வளர முடியாமல் இருக்கும், இல்லை நிம்மதி இல்லாமல் இருக்க முடியும். அதெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் ஐயா வைகுண்டர் நல்லா பண்ணார் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த ஹாலில் இருக்கிற தாமரைக்கே அந்த குட்டியாக ஒரு தாமரை போட்டுக்கிறேன், அதுக்கே சில விஷயங்கள்லாம் நடந்தது. போன வருஷம் இந்த மாதிரி ஒரு தாமரையை கோலமாக போட்டு வச்சுருந்தேன், அதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது. அதெல்லாம் போன வருஷம் நான் ஒரு 10 பார்ட்டு போட்டுருக்கிறேன் ஐயா வைகுண்டர்ன்ற பிளேலிஸ்ட்லேயே. இப்போது நேற்று ஐயா வைகுண்டனுடைய இது, ஐயா வைகுண்டருடைய இந்த நாள் ஜெயந்தி நாள். அவர் திருச்செந்தூர் கடலில் தான் அவதரித்தார். அவர் நாராயணனுடைய ரூபம். அவர் வெறும் ஜாதி சமயம் மட்டும் இல்லாமல் இந்த மாந்திரீகம், தீய சக்திகளை இது பண்ணுறது அப்படியெல்லாம் ஒரு சக்தி உடையவர் அவர். அவருக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த முறை மறுபடியும் ஏன் கோலமே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்களுக்கும் பார்த்துக்குங்க தெரிஞ்சுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், சார்ட் பேப்பரில் என்கிட்ட இந்த கலர் தான் இருந்தது, வாட்டர் கலர் மாதிரி ஒன்று, தாமரை கலரை விட கொஞ்சம் இதுதான் பீட்ரூட் கலரில் இருந்தது. இன்னொன்று வந்து ரொம்ப பேலாக இருந்தது, பிங்க்கு இல்லைன்னா ரெட்டில் இருந்தது. அதனால் நான் இந்த கலரே சூஸ் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட இந்த ஒரு மாதிரி இந்த வாட்டர் கலர் மாதிரி இருந்தது. இதை நான் தாமரையாக சார்ட் பேப்பரில் வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே அந்த திலகம், ஐயா வைகுண்டனாவே அந்த திலகம் இல்லைங்களா, வரைஞ்சிட்டு சிசரில் ஓரமே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து சவுத்தில் அப்படி ஒட்டிட்டேன். ஒட்டிட்டு என்ன பண்ணேன்னா, இவர் என்ன ஜாங்கிரின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதனால ஜாங்கிரி வாங்கின்னு வந்து இதை வந்து சும்மாவே அப்படியே நம்ம சாமிக்கெல்லாம் காட்டுவோம் இல்லைங்களா கையில், அந்த மாதிரி காமிச்சிட்டேன். இந்த இடத்துல இந்த ரூம்லேயே என்ன பண்ணிட்டேன்னா தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டேன்.
ஏற்றி வச்சுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கோலத்தை இது பண்ணும்போது ஒரு இது இந்த கோலமாக தான் இத்தனை நாள் பார்த்தேன். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் போயிடுவாங்க. ஆனால் ரொம்ப அவங்க வயசானவங்களாக இருப்பாங்க, வெல் செட்டில்டாக இருப்பாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது இந்த அட்டையில் பண்ண பாருங்க, இதே மாதிரி வியூவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஒரு அட்டையில் வரைஞ்சேன், அதுக்கே வந்து ரொம்ப ஏஜ்டான ஒரு ரிலேஷன் ஒருத்தர் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தது மெசேஜு. அட்டையில் வந்து அவங்க 3ஆம் தேதி வரைஞ்சிருக்காங்க. வரைஞ்சிட்டு பின்னாடி நியூஸ் வந்திருக்குது அவங்களுக்கு, அதை மெசேஜில் போட்டிருக்காங்க. நான் வந்து அதுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் 4ஆம் தேதி நான் இதை ஃபாலோ பண்ணி கும்பிட்டுடலாமான்னு கேட்குறாங்க. கும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பயப்படலை. அவங்கள வரைக்கும் அது வந்து ஓ அந்த அளவுக்கு அவர் ஐயா வைகுண்டர் இந்த மாதிரி கனெக்ஷனுங்கிறவர் அப்படி தான் புரிஞ்சுக்கிறாங்க. இதில் நம்ம பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இதில் வேறு அந்த போகிறவங்க கூட எப்படி போகுதுன்னா, இந்த வயசானவங்க செட்டில் ஆனவங்க போகிறது மட்டும் இல்லை, நிறைய பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது. நம்மளுடைய ஜீனுக்கும் அவங்க ஜீனுக்கும் தொடர்பு இல்லை. நம்மளுக்கு ஏதோ ஒரு வேலை செஞ்சுருப்பாங்க, பரம்பரையாக அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பணியாட்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து முக்கியமான ஆளுன்னா கூட காட்டுது. அது வந்து உறவுகள் மட்டுமே இல்லை, இல்லைன்னா நம்ம ரொம்ப வணங்கி கொண்டிருக்கிற ஒரு சம்பந்தமான ஒரு ஆளாக இருக்கும். அதாவது நான் இது மாதிரி இப்போ முன்ன பண்ணப்போ வள்ளலாரை நான் ரொம்ப வணங்கிட்டு இருந்த சமயத்தில் அந்த இடத்துலேருந்து நெருப்பு எடுத்துன்னு போயிட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ண ஓங்காரக்குடியில் அரங்கநாதர் அவர் அதே மாதிரி பூச நட்சத்திரம் அன்றைக்கி போகிறார். போன வருஷம் வந்து இந்த மாதிரி இது இருக்கும்போது, இந்த மாதிரி கோலம் இருக்கும்போது. இப்போது இந்த அட்டையில் தானே போட்டேன், வியூவருக்கு வேறு அட்டையில் போட்டதுக்கே அந்த மாதிரி ஒன்று. இந்த இடத்துல நான் இந்த மாதிரி வரைஞ்சி ஒட்டுறேங்க, இதுக்கு ஒரு நியூஸ் வந்துடுச்சு. அது என்னதுன்னா, ஆனால் நேற்று தான் இதாகிருக்காங்க. இதை நான் வரைஞ்சி நேற்று தானே அவருடைய இது 4ஆம் தேதி தானே, மாசி 20 தானே, நான் இதை வரைஞ்சி ஒட்டும் போது தான் நடந்திருக்குது. ஆனால் இன்றைக்கி விஷயம் வந்து இன்றைக்கி தான் தெரியுது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வீட்டில் அந்த இவங்க வந்து அவங்க எப்போவோ பூர்வீகத்தில் எனக்கு சம்மந்தப்பட்ட, எங்கள் வீட்டுக்கு கூட சம்மந்தப்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கும் எங்களுக்கு பூர்வீக இதில் யாரோ ஆட்கள் தெரியும் அவங்களுக்கு. அப்போ நான் ஊரில் நிறைய பேருக்கு புடவைலாம் வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து அவங்க கேட்டிருக்காங்க, நான் கூட உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக வேலை பண்ணியிருக்கேனே, எனக்கு கூட புடவை எடுத்து கொடுத்துருக்கலாமேன்னு கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க போன வருஷம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு புடவை வந்து எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். அந்த புடவையை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எங்கள் வீட்டில் அந்த பணி செஞ்சுட்டு இருந்தது அதை கேட்டவங்க கிடையாது, அவங்களுடைய அம்மா. அப்போ அந்த அம்மாவுக்கு நான் வச்சு அவங்க எடுத்துன்னு வந்து எனக்கு அந்த புடவையை புதுசாக ஒன்று கொடுத்தாங்கன்னா, நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த அம்மாவுக்கு அந்த புடவையை வச்சு கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதுலேயும் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டில் சம்மந்தப்பட்டவங்கள ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டாங்க அவங்க, அதனால் அந்த ஞாபகமாக கொடுக்க சொல்லி எனக்குன்னு சொன்னாங்க அவங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், உண்மையிலேயே அந்த மாதிரி புடவை எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க கும்பிட போகிறேன்னு சொன்னாங்களேன்றதுக்காக அதில் கருப்பு கிருப்பு எதுவும் இல்லாமல் ஒரு காட்டன் சாரியாக எடுத்து போய் கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்கிட்ட எப்போ பார் வந்து ஃபோனில் சொல்லுவாங்க எங்கள் அம்மா, அவங்க அந்த புடவையை அப்படியே வச்சுக்கிறாங்க, அது ஏதோ ஒரு மாதம் வரணுமா அப்போ தான் வச்சு கும்பிட போகிறாங்களாம். அதையும் கரெக்டாக வந்து அந்த உங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தர் இதானவங்களுடைய பெயரை சொல்லி அந்த அவங்க கூட இருந்து பணிவிடை செஞ்ச எங்கள் அம்மா பேரையும் சொல்லி தான் வச்சு கும்பிட போகிறோம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு மாதம் வரணுமா, அந்த மாதத்தில் தான் அவங்க இதானாங்களான்னு சொல்கிறாங்க என்கிட்ட. சரிம்மா அது இருக்கட்டும், அது ஏதோ ஒன்று கேட்டாங்க கொடுத்துட்டோம், அதை பற்றி பொருட்படுத்திக்கல. இப்போ என்ன அது அந்த விஷயம்னா, புடவையை போன மாதம் தான் அவங்க இப்போ சொல்லிக்கிறாங்களாம் அவங்க எல்லாருமே, அந்த டெத்தில் வந்து இப்போ சொல்லிக்கிறாங்க எல்லாருமே. அந்த புடவையை போன மாதம்தான் வச்சு கும்பிட்ருக்காங்க. அதே மாதிரி வந்து போன மாதம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, தை மாதத்தில் தான், நான் தை மாதம்னா வச்சு கொடுங்க கும்பிடுங்க, கன்னி பெண்களாக போனவங்களுக்கு, இல்லைன்னா ஏஜ் அட்டன் பண்ணாத போனவங்களுக்கு, சிறுசாக பெண் குழந்தைங்க போனவங்க அவங்க இதெல்லாம் பூவாடைக்காரின்னு சொல்லலாம். சுமங்கலிகளாக போனவங்களும் அது ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமையில் தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நான் வாங்கின அந்த புடவையை வச்சு கும்பிட்ருக்காங்க. அந்த பர்சன் தான் இந்த தாமரையை நான் வரைஞ்சி முடித்து இதெல்லாம் ஒட்டிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு இருந்தேன் நேற்று ஈவினிங். அந்த நேரத்தில் தான் அவங்க போயிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு நியூஸ் தெரியுது. எவ்வளோ அதாவது சும்மா கூட போகிறதுன்றது இல்லை, ஏதோ ஒரு சம்மந்தத்தோடு இருக்குது இந்த ஐயா வைகுண்டருடைய விஷயத்தில். ஆத்மரூபமாக ஏதோ ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. ஆனால் அது நமக்கு கெட்டதுக்கு இல்லை, அதனால் நம்மளுக்கு கெட்டது இல்லை, வேறு ஏதோ ஒரு பிரபஞ்ச விஷயத்தை இணைக்கிற விஷயமா அது இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே மாதிரி என் ஆப்போசிட் பார்ட்டிங்க, தீய சக்திங்க, அவங்க மனசில் நம்ம மேலே எதிர்ப்பு இருக்கும். இதெல்லாம் விதவிதமாக சொல்கிறேன்ல நான். கடவுளுங்களுக்கே எதிர்ப்புன்றது, கடவுளே முருகனை ரகசியமாக தான் வளர்த்தாரு. சொந்தக்காரங்களுக்கு எப்போவே ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை முதலே சொல்லலை, அப்போவே சொல்லலை, இப்போவே சொல்லலைன்னு சொல்லுவாங்க. விஷயத்தை முடிஞ்ச பின்னாடி சொன்னோம்னா அவங்களுக்கு கோவம் வரும். ஆனால் உண்மையிலேயே முதலே அவங்ககிட்ட சொன்னோம்னா அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. ஒன்று அவங்களே கை வச்சு கெடுக்கிறதா இருக்கும், இல்லைன்னா அவங்களுடைய ஆத்மாவில் அது இருக்கிற அந்த வைப்ரேஷனாலே அந்த விஷயம் நடக்காது போயிடும். இப்படி எல்லாம் ஒன்று ஒன்று சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுக்கு எல்லாத்துக்குமே ஐயா வைகுண்டர் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கிறாரு, ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கிறாரு அப்படின்னு புரியுது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு சொல்கிறது இது வந்து இன்றைக்கி நியூஸ் வந்தது. ஆனால் நேற்று நான் இந்த பூஜை பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த தாமரையெல்லாம் வெட்டி ஒட்டிடுறேன். அந்த சமயத்தில் எனக்கு ஐயா வைகுண்டனுடைய 3-4 இடம் இருக்குது. அந்த சேர் மேலே பூக்கள்லாம் வச்சு வச்சு அழகாக உங்களுக்கு வந்து அதில் வேல் சொருகி பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல ஏன் தெரியல, ஐயா வைகுண்டர் இருக்கிற இடத்துலலாம் ஹனுமன்னும் வச்சுருக்காங்க அவங்க. அப்புறம் அந்த இரும்பு சேர் சொன்ன பாருங்க, மேல் நோக்கி நிறைய இரும்பு இல்லை, நான் மேல் நோக்கி நிறைய ஆணிங்க நீட்டிகிட்டு இருக்கோம். அந்த சேரில் உட்காந்துக்கிறவங்க செருப்பு போடுவாங்கள்ல, அந்த செருப்புலேயும் ஆணிங்க மேலே நீட்டியிருக்கும். அது மேலே உட்காந்து தான் அந்த பேய் ஓட்டுறது, தீய சக்தி ஓட்டுறாங்க. அது ஐயா வைகுண்டர் அந்த சாமிஜி உடம்புல உட்காந்துன்னு ஓட்டுவார். அந்த இடத்துங்களில் ஒவ்வொரு சாமிஜிங்க இருக்கிறாங்க. 3-4 இடத்துல இருக்குது அவருடைய இது. அதில் ஒரு அந்த கோயிலில் பூசை செய்கிற பூசாரி மாதிரி இருக்கிறாங்க. அவங்க உடம்புல தான் அந்த ஐயா வைகுண்டர் வராருன்னு சொன்னேன் இல்லைங்களா. எனக்கு வந்து மதுரை விஜயலட்சுமினால் தான் இந்த ஐயா வைகுண்டன்ற கான்செப்டே தெரிய வந்தது எனக்கு. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒன்று இப்போ ஏதோ ஐயா வைகுண்டருமா ஐயா வைகுண்டர்னு ஒரு நீ சித்தரெல்லாம் நம்ம கும்பிட்றோம்ல கனகம்பட்டியெல்லாம், அந்த மாதிரியே இவர் கூட ஒரு சித்தர்மா, ஏதோ அங்கே வான்னு சொல்கிறாங்க எல்லாம், நான் போகிறேன்னு ஒரு நாள் போச்சு அது விஜயலட்சுமி. போன உடனே அந்த இடத்துல வந்து அங்கே போயிட்டு வந்த உடனே சாரல் சாரலாக நம்ம புறாவை அந்த மாதிரி ஒரு கலரில் பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி புறாவை பார்த்தேன்னு சொல்லிட்டு புறா வந்து எங்கள் வீட்டு மேலே உட்காந்துங்குது. அங்கேருந்து போயிட்டு வந்த உடனேன்னு சொல்லிச்சு, வீடியோ குட்டி இது அமிச்சுது.
இது நீ போயிட்டு வந்தல்ல அவர் தான் இதுன்னு சொல்கிறேன் நான் அதுங்கிட்ட. நீ போயிட்டு வந்தல்ல அந்த ஐயா வைகுண்டம் தான் இதுன்னு எனக்கு காட்டுது இந்த புறா அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த நிமிஷத்துலேருந்து ஐயா வைகுண்டம் என் கூட கனெக்ட் ஆகுறாரு. அப்போ அது வந்து எக்ஸாமுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அந்த பற்றியே நான் போகிற வீடியோ ஒன்று கூட பார்க்காத விட்டுடுது. அந்த ஐயா வைகுண்டம் பற்றியே யோசிக்க மாட்டேங்குது. ஆனால் நான் என் கூட ஐயா வைகுண்டம் கனெக்ட் ஆகிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா 10 வீடியோ போட்டுடுறேன். அவர் கூட இப்படி கனெக்ஷன் இருக்குது, அப்படி கனெக்ஷன் இருக்குது, அவர் பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது, இத்தனை பேர் போயிடுறாங்க, ஆனால் அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தங்குது, அது இதுன்னு சொல்லிட்டு போகிறேன். அதுக்கெல்லாம் பறித்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்க்குது விஜயலட்சுமி எல்லா வீடியோவும். அப்புறம் அது ஐயான்றவர் அங்கேயே சாமிஜி இருக்கிறாரு இல்லைங்களா, அங்கேயே போகிறது அந்த கதைங்க, அந்த ஆணி இதுங்க, செருப்பு கதைங்க, அங்கே உண்மையிலே பேய் ஓட்டுற கதைங்க, அந்த விஷயத்தெல்லாம் அப்புறம் சொல்லுது ஒன்று ஒன்றா. அப்புறம் அங்கே 2-3 முறை போக ஆரம்பிச்சுது. அங்கே ஏதோ பூஜைங்க பண்ணும்போது இந்த நாளில் பண்ணுவாங்க, அங்கே இன்னி இந்த டேயில் தான் ரொம்ப பண்ணுவாங்கன்றதெல்லாம் போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுச்சுன்னா, நேற்று இந்த விஷயம் விஜயலட்சுமியும் தெரியாது போலுக்குது, இந்த மாதிரி 4ஆம் தேதி தான் இதுன்னு. நான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அப்போது என்ன பண்ணிக்கிறேன், சரி அங்கே போகலான்னு போனா போலுக்குது. நான் இதை வரைஞ்சி முடிச்சு கரெக்டாக நான் இதெல்லாம் அந்த தீபம்லாம் ஏற்றிடுறேன் தேங்காய் எண்ணெயில். அப்போ விஜயலட்சுமி கிட்டேருந்து கால் வருது. கரெக்டாக அந்த இதுவே காட்டுச்சு. அந்த அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒத்துக்கல அவங்க அதை காட்டுறதுக்கு. அந்த உள்ள சேர் மேலே அதுதான் ஐயா வைகுண்டம்னு நினச்சி பண்ணுவாங்க அவங்க. இப்போ வள்ளலார்னா ஒரு தீபம் ஒரு ஸ்க்ரீன் போட்ட இதில் காட்டுற மாதிரி, இது வந்து சேரில் ஃபுல்லாக பூக்கள் அரேஞ்ச் பண்ணி நடுவில் வேல் சொருகியிருப்பாங்க. அதை அப்படியே ஃபுல்லாக காட்டிட்டு அந்த இரும்பு அந்த ஆணிகள் இருக்கிற சேரு, அந்த செருப்பு எல்லாமே காட்டுச்சு எனக்கு. அப்புறம் இல்லாமல் அந்த பூசாரி சாமிஜி குருஜின்னு ஒருத்தர் இருக்கார்ல அந்த இடத்துல, அவரையும் எனக்கு வந்து வீடியோ காலில் வந்து இதுக்கு முன்னாடிலாம் அவர் எப்பவுமே பிஸியாக இருப்பாருன்னு அந்த மாதிரி என் கூட மிங்கிள் பண்ணதே இல்லை விஜயலட்சுமி. இந்த மாதிரி என்ன பண்ணிச்சுன்னா, ஐயா ஐயா இவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசுங்களேன், இவங்க சென்னையிலேருந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினோடனே டக்குன்னு எனக்கு அப்படியே ஐயா வைகுண்டரையே நேரில் பார்த்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்போ நான் உடனே என்ன பண்ணேன் அவர்கிட்ட, ஏன்னா அவர் தான் அவர் உடம்புல தானே பூந்து அவர் எல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், 2-3 விஷயம் என்னோடய லைஃப்னுடைய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் டக்குன்னு அவர்கிட்ட சொன்னேன். அப்போ விஜயலட்சுமி கிட்ட கூட நான் சொன்னேன், நீ ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கோ, அந்த இடத்த அவங்ககிட்ட பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அப்லோட் பண்ணலாமான்னு கேட்டுக்கோ, அப்புறம் நம்ம எல்லாருக்கும் அட்ரஸ் கூட கொடுத்துட்டு அங்கே போக சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீய சக்திகள் ஓட்டுறது, நம்ம எதிரிகள் ஆத்மான்றா நம்ம தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி அவர் ஒரு விஷயம் கூட கேட்டார் என்கிட்ட. நான் ஒரு விஷயம் எனக்கு இந்த மாதிரி நடக்கலன்னு கேட்டேன், அதுக்கு இப்படி நடந்துதா அப்படின்னு கூட உடனே ஃபோனில் பார்த்து தான் கேட்குறாரு என்கிட்ட. இப்படி ஒன்று நடந்துதா அதுக்கு முன்னாடின்னு கேட்டார் என்கிட்ட. உடனே பார்க்கும்போதே ஐயா வைகுண்டம், ஏங்க எனக்கு ஐயா வைகுண்டம்னா ரொம்ப பிடிக்குங்க, நான் உங்களை ஐயா வைகுண்டமாவே பார்க்குறேன் அப்படின்னு வீடியோ காலில். அவர் பார்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் இருந்துட்டு என்ன பண்ணார்னா, உள்ளே போயிட்டு ஏதோ எலுமிச்சை மரத்தையோ ஏதோ ஒன்று எடுத்தாருன்னு நினைக்கிறேன். பண்ணிவிட்டு என்ன பண்ணார்னா, எனக்கு ஒரு பரிகாரம் ஒன்று சொன்னார். இப்போ என்னன்னா, அந்த பரிகாரத்தை ஒரு 4 டேஸ் டைம் கொடுத்தாரு அதை பண்ண சொல்லி என்ன. அது வந்து 4 டேஸ் ப்ராசஸ் அது. அதை வந்து இப்போ அந்த ப்ராசஸில் இருக்கிறதுனால ஒருத்தர் ஒரு பரிகாரம் ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை மறுபடியும் அடுத்தவங்களுக்கு அது சொன்னால் அது நல்லதில்லை. அதனால் அந்த ப்ராசஸை நான் முடிச்சுட்டு அது ரொம்ப அது எந்த அளவுக்கு அது முக்கியம், அது ரொம்ப ஈஸி தான், நீங்கள் பண்ணலாம், நீங்கள் கூட அதை ஐயா வைகுண்டா நினச்சி பண்ணலான்றதை அப்புறம் சொல்கிறேன் வீடியோவில், இப்போ சொல்லலை, ஆனால் ஒரு வாரத்தில் சொல்கிறேன். ஆனால் என்ன விஷயம்னா, அவங்க சொன்ன பரிகாரத்தை செய்யறதுக்காக சில பொருட்களை வாங்கிறதுக்காக நான் இறங்கி போகிறேன். இறங்கி போகும்போது என்னன்னா, பிரபஞ்சமாக 2-3 விஷயங்களை பார்த்தேன். அந்த விஷயங்கள் எப்படி இருக்குதுன்னா, ஐயா வைகுண்டர் என்னை பார்த்து கரெக்டாக இந்த நேரத்தில் தான் அந்த ஃபோன் கால் வரணும், இந்த நேரத்தில் தான் அதை நான் வீடியோவிலேயே வந்து அந்த ஐயா வைகுண்டர் அந்த சேரில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறத கண்ணில் பார்க்கணும், கரெக்டாக இந்த நேரத்தில் தான் அந்த சாமிஜி வந்து எனக்கு இந்த பொருளை வாங்கி இதை வீட்டில் வைன்னு சொல்லணும், அதுக்காக நான் வீட்டை விட்டே போகிறதில்ல. நான் அப்படிப்பட்ட ஆள் அதை பொருளை வாங்கிறதுக்காக நான் போகிறேன். ஏன்னா அதை கொஞ்சம் பார்த்து வாங்கணும், அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி வாங்க சொல்ல முடியாது. அவர் சொன்ன மாடல் வந்து இப்படி இருந்தது, அதனால நம்மளே கண்ணில் பார்த்து வாங்கணும்னு போனால், போகிற வழியிலேயே 2 விஷயம் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டதாக ஐயா வைகுண்டர் வந்து நான் எந்த விஷயத்துக்கு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறனோ அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா, அதுக்கு சம்மந்தப்பட்ட பெயரோட இருந்தது. அங்கேயே புரிஞ்சிச்சு, இது வந்து அந்த சாமிஜி ரூபமாகவே எனக்கு வந்து அந்த பரிகாரத்தை அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். அது வந்து நான் வந்து அந்த இந்த இது வரைக்கும் நான் பண்ணி அந்த தீபம் ஏற்றும் போது கரெக்டாக வந்து எப்பவுமே அந்த சாமிஜிக்கிட்டே என்னை பேசணும் வைக்கிறதுக்கெல்லாம் அவருக்கு டைம் இருந்தது கிடையாது. லக்கீலி அந்த நான் ஆர்த்தி காட்டின உடனே விஜயலட்சுமி எனக்கு வீடியோ காலில் வந்து இது ஒரு நிமிஷம் பாருங்கம்மா, அம்மா அம்மா தான் கூப்பிடுவேன். ஒரு நிமிஷத்தை பாருங்கம்மா பாருங்கம்மா பாருங்கம்மா, உடனே பார்த்துருங்கம்மா. ஏன்னா அவங்க நிறைய நேரம் ஒத்துக்கலையேன்றதுனால உடனே அந்த காட்சியை மட்டும் பார்த்துருங்கன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் டக்குன்னு அவர்கிட்ட ஏதோ எதேச்சியாக கொடுத்தது, இவங்க சென்னையில் இருக்காங்க, இவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்களேன் அப்படின்னு. ஒரு செகண்ட் கடவுளே ஐயா ஏன்னா அப்படி சொல்கிறேன் நான் வீடியோவில், ஐயா வைகுண்டர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டி சொல்லிட்டி அடிப்பார் ஐயா வைகுண்டர், இப்படிப்பட்டவங்களை அப்படி பண்ணுவாருன்னு நான் விதவிதமாக பேசுகிறேன் அவரை. அதில் அவர் அங்கிருந்து மதுரைக்கு கிட்ட இருக்கிற இடத்துலேருந்து வீடியோ கால் மூலமாக எனக்கு வந்து ஒரு பரிகாரத்தை சொல்லி என் கூட அப்படி கனெக்ஷனாக வந்தோடு இல்லாமல் அந்த சமயத்திலே ஒருத்தர் போயிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன், ஒரு புடவை வச்சு கும்பிடணும், அது என் கையிலேருந்து வாங்கி வச்சு கும்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லி அதை அவங்க போன மாதம்தான் அவங்க அதை அந்த நான் வாங்கி கொடுத்துட்ட புடவையை கட்டி, அதாவது பூஜையில் வச்சு கும்பிட்டு அதை புடவையை கட்டிக்க கூட கட்டிக்கிச்சான் அந்த லேடி. அந்த லேடி தான் நேற்று ஈவினிங் நான் பூஜை பண்ணுற சமயத்தில் போயிருக்காங்க. ஆனால் ஏஜ்டு தான் போயிருக்காங்க. எவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்குது பாருங்களேன் உங்களுக்கு. அது மட்டும் அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, நான் கரெக்டாக எனக்கு அது புரியுதுன்றதுனால தான் எனக்கு வந்து இப்போ அந்த ஐயா அவருடைய அந்த சாமிஜியே எனக்கு உனக்கு இது மாதிரி ஒன்று நடந்துதான் என்னை கேட்டு நீ இந்த பொருளை வாங்கிட்டு வந்து வெய்யின்னு சொல்லி பரிகாரம் ஒன்று சொன்னார். அதை நான் இன்னும் ப்ராசஸில் இருக்குது, அது முடிச்சுட்டு பின்னாடி உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் கூட பண்ண முடியும் அதை அப்படின்னு இன்றைக்கி இதை சொல்கிறேன். மறுபடியும் நான் அந்த சிவன், அந்த முருகர், அந்த ஐயா வைகுண்டர் எப்படிப்பட்ட உலகத்தில் பயங்கரமான தீய சக்திகள், ஆத்மாக்கள், எதிரிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கவனிக்கலைன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு கஷ்டம். அதே சமயத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து சில விஷயங்களை இப்படி நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு நினச்சா அது நடக்கும்ன்றதுக்கு வந்து சிவன் ஒன்று சொன்னார். அதை வந்து நான் அடுத்த பார்ட்டில் போகிறேன். அதை விட ஐயா வைகுண்ட கனகம்பட்டி ஐயாவை பற்றி வேறு ஒரு அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவுலேயே இந்த சிவனுடைய சக்திகள், பிரபஞ்சத்தினுடைய சக்திகள், அந்த ஐயா வைகுண்டனுடைய சக்திகளை பற்றி தொடர்ந்து வீடியோ போடுறேன். வீடியோக்குள்ளேயே நிறைய கடவுளினுடைய விஷயங்கள், நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய சூட்சும விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகளை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாலும் டக்குன்னு எத்தங்கவுத்தன்னு பண்ணிடக்கூடாது. அதில் நான் சொல்கிறேன் பாருங்கள், ஞானமுள்ளவர்கள், ஞானமுள்ள எதிரிகள், கல்வி அறிவுள்ள எதிரிகள், கல்வி அறிவு இல்லாத எதிரிகள், நம்ம சொல்கிற புட்டு புட்டு வைக்கிற விஷயத்தெல்லாம் கிரகிச்சிக்கிட்டு அப்புறம் ஐயா வைகுண்டர்கிட்ட போகணும். அதுக்கு நடுவுலேயே சிவனை பார்க்கணும். சிவன் எப்படி முருகரை வந்து கொண்டு வந்தார் மேலே அசுரர்களை அழிக்கிறதுக்கு, அந்த பேட்டர்ன்லாம் பார்க்கணும். இப்போ அதுக்கு சிவன் சில விஷயங்கள் சொல்கிறாரு, அதெல்லாம் கவனிக்கணும். அதுக்கெல்லாம் கதை மாதிரி நடுவில் நடுவில் டெய்லி சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.